மரணமில்லா பெருவாழ்வு என்று இராமலிங்க அடிகளார் அவருடைய ஆறாம் திருமுறையிலும் கூறியுள்ளார். மரணமில்லா பெருவாழ்வு. ஆனால் தன்னுடைய ஐம்பது வயதிலேயே அவர் இல்லாமல் போய்விட்டார். மர்மமான முறையில். அவரை பற்றி சரியான தகவல் இல்லை. அதை நான் அப்படி ஏதாவது சொன்னால் அது தவறாக போய்விடும். அதை பற்றி அவரை பற்றி அதிகமான தகவல் ஐம்பது வயதுக்கு பிறகு இல்லை. ஆனால் மரணமில்லா பெருவாழ்வு என்பது அவருடைய கூற்று, அவருடைய நம்பிக்கை. அப்படி யாராவது மரணமில்லாத வாழ்வு வாழ்ந்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் பிறந்தவர் இறந்துதான் ஆக வேண்டும் என்பது இயற்கையின் விதி. எல்லா உயிரினங்களுமே இறக்கின்றன, மனிதர்களும் கூட. அதிகபட்சமாக எத்தனை பேர்கள் வாழ்ந்தார்கள் என்ற கணக்கு நம்மிடம் இருக்கிறது. ஆனால் ஒரு இருநூறு வருடம் வாழ்ந்தார்கள், இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் யாருமே இல்லை. அவர் விரும்பினார், அதுக்கான வழிமுறைகளை சொன்னார். அதாவது இந்த கூடு, உடல் என்பது கூடு, அதில் இருக்கக்கூடிய அந்த உயிரானது ஆவியாகி வெளியே போய்விடும் அப்படி என்பதுதான். அது வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதுதான். விஞ்ஞான ரீதியாக அது சரியல்ல. ஏனென்றால் வள்ளலார் இறக்கக்கூடா இறந்தவரை எரிக்கக்கூடாது, அந்த ஆன்மா எப்பொழுதுமே இருக்கும் என்பதாக கூட இன்று கூட படித்தேன், கேள்விப்பட்டேன். ஒருவர் அப்படிதான் ஒரு காணொளி ஒரு ஒன்றரை மணி நேரம் அவர் எழுதியிருந்தார். அதை நான் கேட்டேன், முழுவதும் நான் கேட்கவில்லை. எனக்கு அதனுடைய விஷயம் புரிந்துவிட்டது. மரணமில்லா பெருவாழ்வு இன்று உலகத்தில் அப்படி யாருமே இல்லை. எனக்கு தெரிந்தவரை சீனாவில் நூற்றி ஐம்பது வரை வாழ்ந்துள்ளார்கள். அதுவும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது என்று தகவல் தெரிகிறது. எனவே அதற்கு மேலும் வாழ்ந்தார்களா என்றால் கற்பனையால் வாழ்வார்கள், படத்தில் வாழ்வார்கள், சிலையாக வாழ்வார்கள். நிஜத்தில் உண்மையாக யாராவது அப்படி வாழ்ந்தார்களா என்றால் நிச்சயமாகவே இல்லை. அதனால்தான் மரணமில்லா பெருவாழ்வு என்பது எல்லோருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் பிறந்தவர் இறந்துதான் ஆக வேண்டும். இது இயற்கையின் விதி. இதை மாற்றுவதற்கு யாருக்கும் தெரியாது. யாருக்கும் இதை பற்றி தெரியாது. அப்படி யாராவது இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏதாவது ஏதோ ஒரு இடத்தில் யாராவது ஒருவர் அதை பற்றி எழுதியிருப்பார்கள். அப்படி எதுவுமே இல்லை. இன்றுதான் நமக்கு யூடியூப் இருக்கிறது, வாட்ஸ்அப் இருக்கிறது, முகநூல் இருக்கிறது, பல வலைத்தளங்கள் இருக்கிறது. அவர்கள் தவறாக எழுதுவார்கள். ஆனால் அறிவு கண் கொண்டு நாம தான் அதை பார்க்க வேண்டும். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்வார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றார். அறிவை சாதாரணமாக அவர் சொல்லவில்லை. மெய்ப்பொருள் அதை காண்பதுதான் அறிவு என்று சொன்னார். எனவே அந்த வகையில் நான் அறிந்து கொண்ட வரை இதுபோல மரணமில்லா பெருவாழ்வு யாரும் உலகத்தில் இதுவரை வாழவில்லை என்பதை சொல்லி இந்த கருத்தை நான் உறுதிப்படுத்துகிறேன், வலு சேர்க்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பெரியார் நகர்.